T N P S C exam one fifty days நம்ம கவர் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி டே எயிட்டுக்கான டெஸ்ட்டோட லிங்க் கீழே கொடுக்குறேன். டெஸ்ட்டை கம்பல்சரி அட்டன் பண்ணிட்டு உங்களோட ஸ்கோரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் லோ மார்க் எடுத்தாலும் பரவாயில்லைங்க, நான் ஒன்றும் நினைக்க போகிறதில்ல. உங்களால் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்தீங்களோ அதை நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணுறதே என்னை பொறுத்தளவு பெருசுங்க. ஏன்னா நிறைய கேண்டிடேட் பார்த்துட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணாமல் போவாங்க. நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணிட்டு போகிறது என்னை பொறுத்தளவு பெருசு. ஆனாலும் நீங்கள் டெஸ்ட்டை அப்ரோச் பண்ணி உங்களோட ஸ்கோர் என்னன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா எத்தனை கேண்டிடேட் அப்ரோச் பண்ணீங்கன்னு சொல்லி ஒரு ஐடியாஸ் எங்களுக்கு கிடைக்கும். நாங்களே டெய்லி ஒர்க்கு ஹார்டு ஒர்க்கு எல்லாமே கொஷின் எடுக்கிறது எல்லாமே எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்காங்க. உங்களோட கமெண்டில் தான் எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்குது. தயவு செஞ்சு நீங்கள் க இந்த சீரீஸை கன்டினியூ பண்ணுறதுக்கு உங்களோட நீங்கள் எப்படி அப்ரோச் பண்ணீங்கங்கிற வேவில் தான் இருக்குங்க. தயவு செஞ்சு டெஸ்ட்டை அப்ரோச் பண்ணுங்கள். இல்லாட்டி டெஸ்ட்டை ரிஜெக்ட் பண்ணினாலும் பண்ணிடலாம். நான் என்ன பண்ணுறேன்னா உங்களுக்கு டெஸ்ட்டு கொடுக்கும்போது நீங்கள் அந்த டாபிக் டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின் தானே இப்படி கிளிக் பண்ணோம்னா ஆன்சர் வந்துடுது. நீங்கள் என்ன கொஷின் மிஸ்டேக் பண்ணீங்கன்னு தெரிஞ்சிரு. இது உங்களுக்கு ஒரு ஃபைவ் அஞ்சு நிமிஷம் வேலை தானேங்க. அதனால் இது நான் கன்டினியூ பண்ணலான்னு நினச்சேன். உங்களோட விருப்பம் என்னவாக இருந்தாலும் சொல்லுங்கள். டெஸ்ட்டை தயவு செஞ்சு அட்டன் பண்ணுங்கள். எனக்காக வச்சு அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? நாளைக்கு சந்திப்பேங்க.